வாக்யஜ்ஞேன கல்பதாம். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். பிரம்மபூதா பிரம்ம பிராப்தகாங்கிற பிரம்மமாக தன்னை உணர்ந்து கொண்டவன் பிரசன்னாத்மா, மனசில் அப்படி ஒரு தெளிவு, பிரசாதம், ஆத்ம புத்தி பிரசாதஜம், சாத்விகம் சுகம்னு படித்தோம். ஆக பிரசன்னாத்மான்னா என்ன அர்த்தம்? மனசில் அவ்வளவு ஆனந்தம் இருக்குது, பிரசன்னமாக இருக்கான். பிரசன்ன வதனம் பிரசன்ன ஆத்மா. பிரசன்ன ஆத்மான்னா என்ன அர்த்தம்? மனம் பிரசன்னமாக இருக்குது, தெளிவாக அமைதியாக ஆனந்தமாக இருக்குது. அதனால் முகத்துலேயும் என்னென்னா சுவாத்மாராமம் முதித்தவதனம். சாந்தோக்கிய உபநிஷத்தில் ஒரு மந்திரம் இருக்குது, இந்த சத்தியகாம ஜாபாலன் அவன் வந்து அந்த முகத்தில் தேஜஸோடு வருவான். அதை ஆதிசங்கரர் வர்ணிக்கிறார். நான் அப்புறம் சொல்கிறேன், அது ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். அது அந்த அந்த பிரம்ம தேஜஸ், அந்த பிரம்ம தேஜஸை சங்கராச்சாரியர் வர்ணிக்கிறார். குரு அவனை பார்த்து சொல்கிறார், அதுக்கு ஒரு அழகான வர்ணனை பண்ணுறார். நான் அப்புறம் சொல்கிறேன், அது மனசில் அது வருது, ரொம்ப நல்லாயிருக்கும் அது. பிரம்மபூதா பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி, கவலைப்படுவதும் இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை, விருப்பப்படுவதும் இல்லை, துன்பப்படுவதும் இல்லை, துன்பமும் இல்லை விருப்பமும் இல்லைங்கிறார். இன்பத்தில் விருப்பமும் இல்லை, துன்பத்தில் வெறுப்பும் இல்லை, துன்பப்படுவதும் இல்லை. அதாவது துன்பத்தை இடும்பை இயல்பென்பான், இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன்னார் வள்ளுவர். ரொம்ப அழகான குறள், இடுக்கு நழியாம தான். இன்பம் விழையான், சந்தோஷத்தை விரும்ப மாட்டான், இடும்பை இயல்பென்பான்னர். துக்கம் வந்து எல்லாம் சகஜம்தானே அப்படிம்பான். அவனுக்கு துக்கம் இல்லைன்னர். யாருக்கு துக்கம் இல்லைன்னா, யார் சந்தோஷத்தை விரும்பலையோ, யார் வந்து துக்கத்தை ஒத்துக்கிறானோ அவனுக்கு துக்கம் இல்லைன்னா. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். அதே தான் இங்கேயும். நசோச்சதி ந காங்க்ஷதி சர்வேஷு பூதேஷு சமஹா பவதி. இவனுக்கு வந்து என்னதுன்னா சர்வம் பிரம்மமயம், மனிதநேயம் ஆன்மநேயத்தை கடந்தவன் அப்படின்னா பார்த்துக்கோங்க.
மனிதநேயம் அதாவது என்ன, வேற்றுமையிலிருந்து மனிதநேயத்தால் ஒன்றுபடுதல், ஆன்மநேயத்தால் இன்னும் ஒன்றுபடுதல். பிரம்மனில் தான் ஆத்மாக்களும் ஜீவாத்மாக்களும் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் எல்லாம் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த எண்ணத்தில் தெளிவாக இருந்தான்னு சொன்னால் என்ன ஆகும்? ஆகையினால மனிதநேயங்கிறதெல்லாம் கூட இங்கே கீழே போயிடுறது. சர்வம் எல்லாம் நோக்கும் திசையெல்லாம் இறைவனன்றி நாமன்றி வேறில்லை. அதனால் இதை புரிஞ்சுக்கிறான். சர்வேஷு பூத்தேஷு சமஹா பவதி. சங்கராச்சாரிய சொல்கிறார், இவனுக்கு அது ஸ்வபாவங்கிறார். அர்த்த வைக்கல்யாத்து ஆத்மனா வைகுண்யம் ச உத்திஷ்ய ந சோச்சதி ந சந்தப்பியதே. அதாவது இவனுக்கு எது பணம் போச்சுன்னா எனக்கு என்ன கவலை, பணம் தானே போச்சு, நானாக போயிட்டேன். அப்புறம் உடம்பு போச்சு, உடம்பு போனால் உடம்பு போயிட்டு போகிறது, உடம்புக்கு தானே நோய், எனக்கா நோய். அப்புறம் மனசுக்கு தானே துன்பம், எனக்கா துன்பம் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அம்பேல்னு ஓடிடுவான், நான் இந்த ஆள்கிட்ட பேசவே முடியாதுன்னுடுவான், சூடு சொரணே இல்லாதவன்னுடுவான். மனசுக்கு தானே இன்பம், எனக்கு எங்கே இன்பம்? உடம்புக்கு மனசுக்கு தானே துன்பம், எனக்கு எங்கே துன்பம் அப்படின்னா தன்னுடைய மனசில் இருக்கக்கூடியதையே ஆப்ஜெக்டிஃபை பண்ணி அதோடு ஐடென்டிஃபை பண்ணிக்கலன்னா என்ன பண்ண முடியும்? அது மாத்திரமில்லை, அது அவனுக்கு ஸ்வபாவங்கிறார். அயம் ஸ்வபாவா அனூத்தியத்தே ந சோச்சதி ந காங்ஷதி. அது நேச்சுரலாக வருதான் அவனுக்கு. ஒன்றும் அவன் கல்டிவேட் பண்ணி டெலிபரேட்டாக ஒன்றும் அப்படி பண்ணுறதில்லை. அதெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணியிருப்பான். சுகதுக்கே சமே கிருத்வா, லாபா லாபோ சமே கிருத்வா. இங்கே கிருத்வா இல்லை, பூத்வா அப்படி தான் இருக்கான். அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் நான் அதை வந்து சம கர்மயோக பாவனையினால், ஈஸ்வரனுடைய இதனால், புண்ணிய பாபத்தினால நான் அதை பொறுத்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் வேறு. இங்கே அப்படி இல்லை, அவனுக்கு இயல்பாயிடுது. நஹி அப்பிராப்த விஷய ஆகாங்ஷா பிரம்மவிதா உபபத்தியத்தே ந ஹிருஷ்யதி வா இதி பாடா. சில புஸ்தகத்தில் ந ஹிருஷ்யத்தின்னு இருக்கான், ந சோச்சதி ந ஹிருஷ்யத்தின்னு இருக்கான். சங்கராச்சாரியர் சொல்கிறார். ந காங்ஷத்தின்னு இருக்குது, ஆனால் ஹிருஷ்யத்தின்னு ஒரு பாடம் இருக்குதுன்னு சங்கராச்சாரியர் சொல்கிறார். அதனால் எதையும் அடையாத ஒரு விஷயத்தை அடையணுங்கிற எண்ணமும் கிடையாது. எல்லாம் அனைத்தும் அடையப்பட்டதாக இருப்பதால் ஆத்ம உபமேன சர்வேஷு பூதேஷு. இந்த இடத்துல சமஹா சர்வேஷு பூதேஷுங்கிறதுக்கு இந்த இடத்துல ஆத்ம தரிசனம்னு இல்லைங்கிறார். நான் சொன்னது என்ன? பிரம்ம தரிசனம்னு சொன்னேன். இந்த அவர் சங்கராச்சாரியர் என்ன சொல்கிறார்? 6வது அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, நம்பர் பார்த்துக்கோங்க. ஆத்மோபம்யேன சர்வத்திர சமம் பசியதி யோர்ஜுன சுகம் வா எதிவா துக்கம் ச யோகி பரமோ மதா. இது பிரம்ம தரிசனம் இல்லைங்கிறார். என்ன அப்போ என்ன தரிசனம்னா துவைத்த தரிசனம்தான். ஆனால் துவைத்த தரிசனத்தில் இருக்கிற மெச்சூரிட்டி என்னென்னா, எனக்கு இருக்கிற மாதிரி தானே கஷ்டமும் சுகமும் அவனுக்கு இருக்கும். அவன் எந்த ஹியூமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, எனக்கு துன்பம்னா எனக்கு கஷ்டமாக, எனக்கு துன்பம் தாங்கிக்க முடியல, அவனுக்கும் துன்பம் வந்தால் தாங்கிக்க முடியாது. எனக்கு இன்பம் வந்தால் பிடிச்சிருக்கு, அவனுக்கும் இன்பம் வந்தால் பிடிக்கும். அவனுக்கு இன்பம் வர்றதை நானும் செய்யணும், அவனுக்கு துன்பம் வர்றதை நான் செய்யக்கூடாது. ஆக ஆத்ம உபம்யேன சர்வத்திர சமம் பஷ்யதி யோர்ஜுன, அதுக்கு காரணமே இதுதான். இந்த சமதர்சனம் இருக்கிறதுனால தான் அந்த துவைத்தத்துலேயும் சமதர்சனம். ஆ துவைத்த சமதர்சனம், அத்வைத சமதர்சனம். ஆ சமதர்சனா த்விதா பிரிக்க வேண்டியதான். சமதர்சனம் இரண்டு வகைப்படும். விவகாரத்தில் துவைத்தத்தில் வேற்றுமையில் இருந்தாலும் வேற்றுமையில் உணர்ச்சிகள் எல்லாருக்கும் பெரும்பாலும் பொதுவானதுன்னு புரிஞ்சு கொண்டு செயல்படுறது. ஆனால் வேற்றுமையெல்லாம் மாயத்தோற்றம், மெய்ப்பொருள் ஒன்றே உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது இன்னொரு சமதர்சனம். அப்படி புரிஞ்சுக்கணும். ஆக அப்படிப்பட்ட நிஷ்டன் என்ன பண்ணுறான்னா, அப்பேற்பட்டவன் மயி பராம் பக்திம் லபத்தே மத்பக்திம் லபத்தே பராம். அவன் சர்வேஷு பூதேஷு சமஹ பவதி, பராம் மத்பக்திம் லபத்தே, மேலான என்னிடத்தில் பரிபூர்ண பக்தியே அடைகிறான், பக்தியே அடைகிறான். ஏவம் பூதா ஞானனிஷ்டா மயி பரமேஸ்வரே பக்திம் பஜனம் பராம் உத்தமாம் ஞானலக்ஷணாம் சதுர்த்தீம் லபத்தே. பராபக்திங்கிறது இங்கே என்ன சொல்கிறாருன்னா ஞானபக்திங்கிறார். ஞானபக்தியை அடைகிறான். அங்கே 7வது அத்தியாயத்தை எடுத்துன்னு விட்டார். ஆர்த்த பக்தன், அர்த்தார்த்தி பக்தன், ஜிக்ஞாசு பக்தன், ஞானி பக்தன். தேஷாம் ஞானி நித்தியயுக்தா ஏகபக்திர் விசிஷ்யத்தே. அந்த ஸ்லோகத்தை எடுத்துட்டுருக்கார். அந்த ஞான லக்ஷணையா. அதனால் என்ன ஆகிறதுன்னா,